யோகேஷ் யோகேஷ் தென்னலூர் யோகேஷ் மாடுப்பா. அழகுடா அழகுடா, சூப்பரா சுத்துதுடா, சூப்பரா.
அடுத்து வர்ற தென்னலூர்
புடிச்சு பாருப்பா. ஆஹா, கொம்பு மட்டும் ஒரு முளை இருக்குப்பா. சரி சரி சரி, அழகுடா அழகுடா.
புடியா புடியா அருமையா சுத்துதியா.
குழுக்குது பாரு, எப்படி குழுக்குது பாரு. அது தொட்டு பாரு, ஒதுங்கிக்கப்பா ஒதுங்கிக்க, மாடு பாயுது ஒதுங்கிக்க.
மாடுபிடி வீரர் யோகேஷுக்கு வந்த மாடு.
சூப்பர்யா. மாடுனா ரெண்டு மாடு இது மாதிரி நின்று பாஞ்ச பாஞ்சா தானே ஆடியன்ஸ் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும். சூப்பர், சுத்துது ஒதுங்கிக்க, சுத்துது ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க.
அருமை அருமை ஜல்லிக்கட்டு.
கொம்பு பட்டாவே போதும், ஒதுங்கிக்க. தயவு செய்து தம்பி இந்த மாட்டு கைத்த போட்டு அப்படி கூட்டி போப்பா.
வர்ற மாடு தென்னலூர் முத்து பிரதர் சார்பா வந்த மாடு. பிராட்டியூர் மாடுபிடி வீரர் சக்தி தம்பி மாடு தினேஷ் மாடுப்பா.
அப்படியே இந்த மாட்டை அனுப்பிடுங்க, போகட்டும்.
செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு.
புரியுதா?
கேப்டன் வெற்றி பண்ணைப்பால். ஒரு ஆள் பொடியா அருமையா விளையாடுது.
சூப்பரா சூப்பர், அழகுடா அழகுடா. சுத்துது மாடு, சுத்துதுடா சுத்துதுடா. பாயுது பாரு பாயுதுடா. புடிச்சு பாரு தம்பி. சூப்பர்யா, மாடு அழகு. தம்பி வெட்டி விடுப்பா.
முதலாவது மாடாக
மாடுபிடி வீரர்கள் எங்கப்பா ஓடிட்டீங்க தனியா?
இப்ப நாச்சிக்குறிச்சி லியோ தாமஸ் மாடு. அடுத்தபடியாக புகழ்பெற்ற வடவாளம் ஸ்ரீ மாமுண்டி கருப்பர் கோவில் காலை. இந்த மைக்கு கொஞ்சம் சவுண்ட் வைப்பா. அடுத்து வர்ற மாடு புதுக்கோட்டை புகழ்பெற்ற வடவாளம் ஸ்ரீ மாமுண்டி கருப்பர் கோவில் காலைப்பா.
அவுத்தோடு அவுத்தோடுப்பா, அவுத்தோடு மாட்டை அடுத்த மாட்டை வெட்டி விடுப்பா, போட்டேன்.
மாடை விறு விறுன்னு ஓட்டி விடுங்க. மாடை விறு விறுன்னு ஓட்டி விடுங்க.
இப்ப அவுத்து விடுப்பா விறுவிறுன்னு.
மாட்டை அவுத்தோடுப்பா,
யாரா இருக்கிறது? வர்ற மாடு புகழ்பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் மாமுண்டி கருப்பர் கோவில் காலை.
ஒதுங்கிப்பா, ஒதுங்கி விட்டுருங்க, போகட்டும். ரெண்டு மாடு சேர்ந்து போயிட்டு விடு. ஏய் ஒதுங்கிப்பா
ஜல்லிக்கட்டு குழுவின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
மாட்டை திருப்பி அவுத்து விடுப்பா.
ஆ இன்னும் விளையாடுதுப்பா, நொறுக்குதுப்பா. பாண்டி வச்சு போகுது என்ன பண்ணிட்டு பத்தியெல்லாம் இல்லையா?
வழி விடுங்கப்பா, அந்த மாட்டுக்கெல்லாம் வழி விடுங்க, தயவுசெய்து வழி விட்டுருந்துங்க. இந்த மாடெல்லாம் வெளியே போட்டோம். அப்படியே மாடு கூட வந்தவங்க பின்னாடியே போயிருங்க. நீங்க யாரும் உள்ள நிக்காதீங்க.
ஏய் அவுத்து விடுப்பா, அந்த வேட்டி கட்டுற தம்பி அவுத்து விடியா, ஏன் வச்சுக்கிட்டு இருக்கேன்?
இந்த உள்ளூர் மாடு அவுத்தோன்னா தயவு செய்து எல்லாம் வெளியே போயிருங்க. மாடுபிடி வீரர்கள் மட்டும்தான் உள்ள அனுமதி, மற்ற நபர்கள் யாரும் உள்ள நிக்க வேண்டாம். இப்ப அந்த கரை மாடு உள்ளூர் மாடுகள் அடைத்த பின்பு
தயவு செய்து யாரும் மூல மாட்டை பிடிக்காதீங்க, அவுத்து விடுங்க.
ஏய் விடுப்பா மாட்டை.
கிட்ட பிடி தம்பி, கைத்த கிட்ட பிடியா.
ஏ அறுத்துடுறா சாமிநாத, அறுத்துடுறா.
ஏய், இந்த மாட்டை அவுத்து விடுப்பா.
திரும்பப்பா, திரும்ப மாட்டை திருப்பியா?
அவுத்து விடு, அவுத்து விடு. ஏய், இந்த வழியா உள்ள போகாத, அவுத்து விடு.
எங்கப்பா வீரர் எல்லாம் போய் ஒட்டிக்கிட்டீங்க?
சேதுராப்பட்டி விஜய் மலவராக வந்த மாடு ஏர்போர்ட் ஏ விஜய் மாடு.
அழகா ரோஸ் மாலை இருக்கு பாரு, குழுங்க போயிட்டு இருக்குதியா.
ஒரு ஒரு அவுத்து விடுங்க, அவுத்து விடுங்க.
ஒதுங்கிக்க, மத்தால ஒதுங்கிக்கப்பா. அழகுடா அழகுடா, சூப்பர்டா.
அடுத்து வர்ற மாடு
ரோஜா மாலை குழுங்க குழுங்க போயிட்டு இருக்கு பாரு.
சேதுராப்பட்டி வயசு பழனியாண்டி அண்ணனுக்கு வந்த மாடு. மாட்டின் பெயர் பரணி மாடு.
மாட்டை பிடிக்க விடுங்க, அழகுடா. பன்னெண்டாம் பருவ ட்ரை பண்ணப்பா, வாழ்த்துக்கள்யா. மாட்டை பிடிக்க விடுங்க, ஏன் நீங்களே போய் முன்னாடி நின்னுக்கிறீங்க?
ஜேசிபி கண்ணன் நினைவாக பெரிய சூரியூர் நற்கடல் செந்தில் கார்த்தி நினைவு மாடுப்பா.
புடிப்பா புடிடா தம்பி, ஒரு ஆள் பிடிச்சு பாரு.
மாட்டின் பெயர்
பாயுதுடா பாயுதுடா, அழகுடா அழகுடா அழகுடா
மலவரா சார்பா வந்த மாடு. எஸ் கே யுகன் செங்குறிச்சி செல்வகண்ணன் மலவரா மாடு.
அழகுடா, சூப்பர்ரா சூப்பர்ரா. உள்ளூர்லயே ஒரு வீரர் பாரு, அவரும் அழகா ஏறி போய்கிட்டு இருக்கான் பாரு. புடிச்சு பாரு ஒரு ஆள், அழகா போகுதுயா.
அவுத்தோடு சீக்கிரம் அவுத்து விடுங்க.
அவுத்துடுப்பா அவுத்துடுப்பா, சூப்பர்யா சூப்பர்யா. தம்பி தூக்கி விடியா அவனை. நல்லா ட்ரை பண்ண தம்பி. இப்ப மாட்டை அவுத்து விடுப்பா, விறுவிறுன்னு மாட்டை வெட்டி விடு, லேட் பண்ணாதீங்க. மாட்டை தயவு செய்து லேட் பண்ணாம விறுவிறுன்னு யாருமே மாடு ஏற மாட்டீங்க.
இப்ப வழி விடுப்பா, ஒரு ஆள் படி.
புடிங்க, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடுறா. அழகுடா, ட்ரை பண்ண எழுபத்தஞ்சு வாழ்த்துக்கள் வா. அவுத்துடுப்பா அவுத்துடுப்பா, சூப்பரா, அழகுடா அழகுடா. துண்டோட போயிட்டு இருக்கிறா மாடு. பா, மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, ஒதுங்க.
சத்தியமங்கலம் மறைப்பா.
மாடு ரிட்டர்ன் வருது, ஒதுங்க. ஹலோ ஹலோ, இங்க பாரு, அது வாட்டில போகுது பாரு. எங்கப்பா வீரர்கள் எல்லாம் போய் மரத்துல ஏறிக்கிட்டீங்க? கொஞ்சம் கீழே இறங்கி வாங்க, பேரிகார்ல எல்லாம் ஏற வேண்டாம், வாங்க. தம்பி ரவுடி ஆண்டா, சூப்பர்ரா சூப்பர்ரா, தூக்கி விடு தம்பி, தூக்கி விடுயா. நல்லா ட்ரை பண்ண, வாழ்த்துக்கள்.
ஒரு
அழகா போகுதுடா, சூப்பர்ரா. ரோஸ் குழுங்க போயிட்டு இருக்கு பாரு. பிடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் சேர்ந்து அந்த ரோஜோட போயிருக்கலாம்டா.
மாடு ஆண்டவர் விசு மாடுப்பா. ஆண்டவர் விசு லோக மாடு.
ட்ரை பண்ணி பாருப்பா, ட்ரை பண்ணுப்பா.
யோகேஷுக்கு வந்த மாடுப்பா. ஸ்ரீரங்கம் எம்எல்ஏ பழனியாண்டி மாடு.
சூப்பர்ரா சூப்பர்ரா, அழகுடா அழகுடா அழகுடா.
அருமையா போகுது.
டக்கு டக்குன்னு வெட்டி விடுப்பா மாட்டேன் மனோஜ்.
அடுத்து வர்ற மாடு தென்னலூர் முத்தூர் பிரதர் சார்பா வந்த மாடு. ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி எம்எல்ஏ மாடு.
புடியா, ஒரு ஆள் பிடிச்சு பாருயா, பிடிச்சு பாரு, நிக்குதுடா.
வர்ற மாடு முத்து பிரதர் சார்பா வந்த மாடு.
அழகு, மெதுவா போகுது பாரு மாடு. அழகுடா அழகுடா.
ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் எம் பழனியாண்டி அவர்கள் மாடு.
டேய் ஏன் வருது தம்பி? கேரு ஒதுங்கிக்க. மாடு கொண்டு வர்றது ஏன் இப்படி அவனை மிரட்டுறீங்க? மாடு கொண்டு வரல, ஒதுங்கிக்க. மாடு ஏற தானே கொண்டு வர்ற, ஒதுங்க தம்பி, ஒதுங்கிக்க
மாட்டுக்கார பின்னாடி போ, பின்னாடி போ.
தம்பி. தயவு செய்து மிரட்டாதீங்க, மாடு ஏறுறவங்கள மிரட்டாதீங்க. பிடிச்சு பாரு தம்பி ஒரு ஆளு. சூப்பர்ரா மாடு, அழகுடா.
தயவு செய்து ஆம்புலன்ஸ் போறது வழி விட்டு அந்த டூ வீலர் எல்லாம் கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க.
பின்னாடி ஸ்கூல்ல மெடிக்கல் டீம் இருக்காங்க, அங்க டூ வீலர் தயவு செய்து யாரும் நிறுத்தாதீங்க.
மெடிக்கல் கேம்ப் பக்கத்துல டூ வீலர் நிறைய நிப்பாட்டி இருக்கீங்களா?
வர்ற மாடு குருவித்துறை மாவீரன் சண்டியர் பவித்திர நினைவாக சிவ.
உங்களுக்கு கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கான். ஒதுங்கி நின்னுக்கிறாங்கப்பா. சூப்பர், அழகுடா அழகுடா தம்பி. அறுபது நல்லா ட்ரை பண்ண, வாழ்த்துக்கள். வா. ஏய் ஏன்பா, ஏய் மாடு ஏற தானே கொண்டு வர தம்பி.
இந்த மாட்டு கூட தயவு செய்து மூணு பேத்துக்கு மேல வந்தா இங்க உங்க பேர் மாட்டி.
மாடு ஏறுறதுக்கு தான் கொண்டு வர்றான். சூப்பர்ரா தம்பி, பார்த்து விட்டுரு.
மாடுபிடி வீரர் யோகேஷ் மகன் மகிழன் மாடு ஜல்லிக்கட்டு புகழ்பெற்ற ராப்பூசல் முருகானந்தம் பிரதர்ஸ் இலுப்பூர் கொம்பன் குரூப்.
நம்பர் இருபத்தி ஒன்பது. வாழ்த்துக்கள்ரா, வாழ்த்துக்கள். அழகுடா அழகுடா வீரன்டா. ஏன்பா, ஏய் ஏன்பா
மாட்டின் பெயர் மாடுபிடி வீரர் யோகேஷ் பையன் மகிழன் சார்பா வந்த மாடு முருகானந்தம் பிரதர்ஸ் இலுப்பூர் கொம்பன் பிரதர்ஸ்.
தம்பி, நீங்க யாரும் பயப்பட வேணாம். மாடு பிடிங்கப்பா, பயப்படாம மாட்டை பிடிங்க. தென்னல் வர்ற மாடு, வர்ற மாடு தென்னல்.
மாட்டுக்கு பின்னாடி மூணு பேருக்கு மேல வந்தா உங்க பெயர் வாசிக்க வேண்டாம், காவல்துறை எச்சரிக்கிறாங்க.
சூப்பர்யா யோகேஷ், அழகுடா, சூப்பர்யா சூப்பர்யா
தயவு செய்து இப்படியா ஒரு ஆள் படி அருமையா. அது கோவிலுக்கு பின்னாடி மெடிக்கல் கேம்ப் இருக்கு, ஸ்கூல் பின்னாடி. அங்க நிக்கிற டூ வீலர் எல்லாம் தயவு செய்து எடுங்க.
தம்பி. வந்துரு, எல்லைக்கோட்டை தாண்டிட்டு போயிருச்சு வா
அவங்களுக்கு தயவு செய்து இடையூறு ஏற்படுத்துமாறு உங்க டூ வீலரை நிப்பாட்டாதீங்க.
தம்பி. மாடு புடி கொண்டு வந்திருக்கோமோ தயவு செய்து ஒதுங்கிக்க. ஏறுறா, ஏறி பாரு தம்பி. புடுறா புடுறா தம்பி, புடிடா. அழகுடா அழகுடா, சூப்பர்ரா வீரன்டா, தூக்கி விடுறா, அழகுடா.
அடுத்து வரும் மாடு சேலம் மாவட்டம்
மாடு எழுபத்தஞ்சு நம்பர். வாழ்த்துக்கள் வா தம்பி. ஏய் அடுத்தான் கொண்டு வந்திருக்கீங்க. யார் மாட்டை ஏறுறவங்களோ அடிக்கிறவங்க மிரட்டவோ தயவு செய்து கூடாது. ஏறுறதுக்கு தான் மாடு கொண்டு வந்திருக்கீங்க, ஏறக்கூடாதுன்னு மிரட்டாதீங்க தயவு செய்து. இருபத்தஞ்சு வாழ்த்துக்கள் வா தம்பி. பயப்படாதீங்க, பக்கத்துல வாடா. ஆடியன்ஸ் பக்கத்துல. சூப்பர் ஐம்பத்தெட்டு சூப்பர், அழகுடா அழகுடா, சூப்பர் தம்பி. வாடா தம்பி.
ஹரியின் மகாமுனி வர்ற மாடு சீரா தோப்பு ஜெயம் குரூப் ஹரியின் மகாமுனி. அருமையா போகுது, மாட்டிற்கு வாழ்த்துக்கள். கோசாகலம் பி மாரிமுத்து மாடு பெரும் மாரிமுத்துக்கு வந்த எட்டு மாடுகள் ஜெயம் சூர்யா மகேஷின் ஜெயம் செவலை ஒரு ஆள் புடியா அருமையா போகுது.
புடுறா, புடிச்சு பாருடா, புடிடா, ஒரு ஆள் புடுறா. சூப்பர்.
ஆறு வர்ற மாடு ஸ்ரீரங்கம் மேலூர் சி குமார் மாடு. மாட்டின் பெயர் டை
வாடி வாசல்ல மாடு இல்ல,
ஒரு ஆள் புடியா அருமையா போகுது. மாட்டின் பெயர் சுல்லான். ஒரு ஆள் பொடி யோகேஷ் மகன் மகிழன் மாடுப்பா அருமையா போகுதுப்பா, சுல்லான் மாதிரியே போகுது. மற்றும் அதற்கு உறுதுணையாக இருந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் கழக உடன்பிறப்பு அவர்களுக்கு விழா கமிட்டி ஜெயன் மாடு. மாட்டின் பெயர் பட்டாசு. ஒரு ஆள் பொடி
பட்டாசு மாதிரி போகுதுப்பா. பட்டாசுனா விடுப்பா, ஒதுங்கிக்கப்பா, ஒதுங்கிக்க ஒதுங்கிக்க.
வெளியே விடுங்க, அப்படியே விட்டு இந்த மாட்டை யாரும் பிடிக்காதுப்பா, அமுச்சு விடுங்க, மாட்டை அமுச்சு விடுங்க. இப்ப இழுத்துட்டு போங்கப்பா மாட்டுக்காரங்க, இழுங்க, தயவு செய்து இழுங்க, இழுத்துட்டு போங்க.
தம்பி ஒரு ஆள் பிடிச்சு பாரு.
புரியா? அருமையா போகுது.
ராஜகுமார் மாடா மாடு வெளியில போயிருச்சு. சூப்பர். அப்படியே அனுப்பி விட்டுருவா. ரெண்டு மணி போட்டு விடுப்பா கைத்த. எல்லாரும் மாட்டை வந்துட்டு ஒதுங்கிக்க. ஒரு ஆளை பிடிப்பா. எண்பது ஒரு ஆள் பிடி. எண்பத்தி ஒன்பது தம்பி விடுப்பா. சூப்பர்யா. இருபத்தி ஒன்பது சூப்பர். அழகா முத ஒரு மாடு சூப்பரா பிடிச்சிடா. அதே மாதிரி இப்ப பிடிச்சிருக்கடா. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். விட்டுட்டு வா தம்பி, எல்லாம் கூட தாண்டிருச்சு.
புடிப்பா. மாட்டுக்கார் சொல்றாரு. தென்னலூர் கண்ணைய மாடு ஒரு ஆள் புடி.
பிடிப்பா, பிடிச்சு பாருப்பா.
புடியா ஒரு ஆள்.
சூப்பர் அழகுடா.
அருமையா போகுது. மாடு தென்னலூர்
ஆஹா தம்பி தூக்கி கொடுப்பா. நாற்பத்தி ரெண்டு ட்ரை பண்ணாப்பா.
தென்னலூர் முத்து பிரதர்ஸுக்கு வந்த மாடு செங்குறிச்சி பூவரசன்.
பிடிப்பா, பிடிச்சு பாரியா ஒரு ஆள்.
செங்குறிச்சி பூவரசன் அரசன் மாடு.
சூப்பர்யா, அழகுடா அழகுடா. பிடிச்சா தொட்டு பாரியா, தொட்டு பாரியா, ஒரு ஆள் பிடிச்சு பாருடா.
புடியா ஒரு ஆள் புடி.
சூப்பர்ரா, அழகுடா அழகுடா. யோகேஷுக்கு வர்ற மாடு பூரா சும்மா பக்காவா போய்கிட்டு இருக்குதியா.
மகிழன் மாட்டிற்கு.